கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என்னை இந்த இடத்தில் ஒரு சாட்சியாக நிறுத்த தேவ தேவனை நன்றியுள்ள இருதயத்தோடு துதிக்கிறேன். கடந்த ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னால் எங்கள் வீடு வேலை தொடங்கியிருந்து, ஆனால் இடையிலே வேலை அப்படியே வேலை முடியாமல் அப்படி இருந்தது. ஆனால் நான் ரொம்ப நாள் நான் அழுததுண்டு, ஆண்டவரே எங்களை ஒரு நிலையான இடத்துல நீங்கள் உட்கார வைங்க, நாங்கள் வாடகைக்கு ஒவ்வொரு இடமா அலைஞ்சிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி நிறைய நாள் நான் அழுதுருக்கேன். அப்போ திடீர்னு என் ஹஸ்பண்ட் ஒரு நாள் சொன்னாங்க, நான் ஒரு லோன் போட்டு வீடை வேலை முடிப்போம் அப்படின்னு. லோன் போட்டால் இருக்க கடன் வந்து லோனை வச்சே கடத்தை நாங்கள் தீர்க்கக்கூடிய சூழ்நிலையாச்சு. அதுக்கப்புறம் வேற ஒருத்தங்க கிட்ட நாங்கள் கொஞ்சம் நிறைய காசு வட்டிக்கு வாங்கியிருந்தோம். அந்த வட்டியும் கட்ட முடியாமல் நல்லா கஷ்டப்பட்டோம். அப்போ என் ஹஸ்பண்டு சொன்னாங்க, இனி வேலை செய்ய வேண்டாம், வீடை வித்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், வேலை இவ்வளோ தூரம் வேலை செய்துட்டு நம்ம அந்த வீடை விலைக்கு கொடுக்கும்போது இது நம்ம சூழ்நிலையை தெரிஞ்சு இந்த இந்த வீட்டுக்கு வந்து விலையே போகாத அளவுக்கு பக்கத்தில் இருக்கவங்க கம்மியான விலைக்கு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ நான் தான் சொன்னேன், நீங்கள் வெளிநாட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, வீடு இப் வீட்டை இப்படியே போட்டுக்கிட்டு நான் வெளிநாட்டுக்கு போனால் இன்னும் இது இப்படி பாழடைஞ்ச ஒரு வீடாயிருமே அப்படின்னு. அப்போ என் ஹஸ்பண்டுக்கு மாமா வந்து, அந்த ஹஸ்பண்டுக்கு அப்பா வந்து அந்த இடத்த வந்து அவங்க பர அந்த பூர்வீகமாட்டே அந்த இடத்துல இருந்துகிட்டு இருந்தாங்க. அந்த அந்த சூழ்நிலையில் அந்த அவங்க வந்து ஹிந்துவாக இருந்தாங்க. என் என் ஹஸ்பண்டோட அம்மா வந்து ஆர்சி கிறிஸ்டின். அப்போ அந்த இடத்துல வந்து நிறைய பலிகள் செலுத்துவாங்க. கோழியெல்லாம் வெட்டி ஒவ்வொரு அந்த அமாவாசை பௌர்ணமி அந்த டைம்ல எல்லாம் பலி கொடுப்பாங்க. அப்போ அது சர்ப்பத்துக்கு தொந்தரவெல்லாம் அந்த இடத்துல நிறைய இருந்துக்கிட்டே இருந்து, நாங்கள் அந்த வீட்டுக்கு போனால் எங்களுக்கு அந்த வீட்டிலேருந்து வெளியே வரும்போது நாங்கள் உடம்புக்கு சரியில்லாமல் தான் வருவோம். நான் என் ஹஸ்பண்டை பத்து நாள் பதினஞ்சு நாள் ஓரலாட்டு ஒன்றுமே சாப்பிடவே முடியாது, தண்ணி கூட குடிக்க முடியாத நிலைமையில தான் இருப்பாங்க. ஃபுல்லாக ட்ரிப்ஸ் தான் போய்கிட்டு இருக்கோம். அந்த இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் நான் வீட்டிலே தனியாட்ட அவங்கள ட்ரிப்ஸ் எல்லாம் வாங்கி வச்சு வீட்டில் வச்சு டாக்டருக்கு ஒப்பீனியன் கேட்டு அவங்களுக்கு எப்பவுமே ட்ரிப்ஸ் வழியாட்டே தான். அவங்க ஒவ்வொரு நேரம் சொல்லுவாங்க, வாந்தி பண்ணும்போது சொல்லுவாங்க, என் உயிர் இப்பவுமே போயிடட்டும், என்னால் இதை தாங்கிக்கிட முடியலை அப்படின்னு. அதனால நான் சொல்லுவேன், ஆண்டவர் நமக்கு நல்ல சுகத்தை தருவார், நம்பிக்கையோடு இருப்போம் அப்படின்னு. அப்போ தான் நாங்கள் அந்த வீட்டுக்காக ஒரு சில ஊழியக்காரங்களை கூப்பிட்டு வீட்டில் வச்சு ஜெபம் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க, இந்த வீட்டில் பெரிய சர்ப்பத்துக்கு தொந்தரவு இருக்குது, அதனால நீங்கள் அந்த வீடு நிறைய நல்ல நல்லா ஜெபம் பண்ணி உபவாசம் இருந்துதான் இந்த வீடு வேலையை மறுபடி தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் கேரளாலேருந்து ஒரு பாஸ்டரை கொண்டு வச்சு அந்த இடத்துல வந்து ப்ரேயர் பண்ணி திரும்பவும் நாங்கள் வீடு வேலை தொடங்கலான் இருக்கும்போது எங்கள் வீட்டு உத்திரத்தில் ஒரு பெரிய பாம்பு அஞ்சு தலை நாகம் வந்து நான் அன்னைக்கு நைட்டு வீட்டில் இருந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போ ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஏசப்பா இனி எங்களுக்கு இந்த தொந்தரவுகள் இருக்கவே கூடாது, நாங்கள் சீக்கிரமாக அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சாட்சியாக இருக்கணும், நாங்கள் உங்கள் பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி நான் இருந்தேன். நான் ராத்திரி ஃபுல்லாக இருந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அன்னைக்கு காலையில் ஒரு நாலு மணி இருக்கும். அந்த பாம்பை வந்து ஒரு பெரிய ஒரு அருவா வச்சு, ஒரு பெரிய ஒரு வீச்சருவா வச்சு ஒருத்தங்க அதை வந்து அப்படி வெட்டி ரெண்டு துண்டாட்டு போட்டிருந்தாங்க. அதை என்னால் பார்க்க முடிஞ்சுது. அப்போ ஆவியானவர் எனக்கு அந்த இடத்துல உணர்த்தினார், இனி நீ தீங்கை காணாதிரு அப்படின்னா. அந்த அந்த டைமில் உடனே நாங்கள் அதுக்கப்புறம் லோனுக்கு அப்ளை பண்ணோம். லோனுக்கு அப்ளை பண்ணி திரும்ப ஒரு பத்து லட்ச ரூபாய் லோன் போட்டு உடனே அந்த வீட்டில் நாங்கள் வீடை திரும்ப மறுபடியும் எங்களுக்கு எல்லா வேலையுமே தரை போடுறதுலேருந்து பூச்சி வேலை, எலக்ட்ரீஷியன் வேலை, ப்ளம்பர் வேலை, அப்படி எல்லா போர் வேலை எல்லாமே ஆண்டவர் எங்களுக்கு கிருபையாட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா படிப்படியாக நடத்தி தந்தார். அப்போ நான் சொன்னேன், ஆண்டவரே நான் வந்து சின்ன வயசில் ஊழியத்துக்கு என்ன ஒப்பு கொடுத்துருந்தேன், ஆனால் நான் திரும்ப நான் என்ன செய்யணும், எனக்கு அந்த இடத்துல எனக்கு வழி காட்டுங்க, நான் வழி தெரியாமல் தான் நான் அந்த இடத்துல நான் என்ன நிற்கேன் அப்படின்னு சொல்லி அழுது ஒவ்வொரு நாளும் நான் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் எனக்கு அப்போ ஒரு நான் எங்கேயாவது ஒரு கூட்டத்துக்கு நான் யார்கிட்ட ஒப்பீனியன் கேட்பேன். அப்போ நாங்கள் கேட்கும்போது யாருமே எனக்கு கரெக்டாக ஒரு பதில் சொல்ல மாட்டாங்க, எங்களை அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்போ தான் ஒரு நாள் நாங்கள் ஐரணிபுரத்தில் நாங்கள் வாடகைக்கு வந்திருக்கும்போது வீடு வீடு வேலை முடிஞ்சு பால் காய்ச்சி ரெண்டாவது நாள் எங்கள் வீட்டுக்காரங்க வெளிநாட்டுக்கு போனாங்க. வெளிநாட்டுக்கு போகிறது போகிறதுக்கு முன்னாலே நாங்கள் என்ன செய்தோம்னா வீடை மூணு லட்சத்துக்கு ஒத்தி கொடுத்துருந்தோம். ஒத்தி கொடுத்தோன்னே அவங்க சொன்னாங்க, நான் அந்த வீட்டில் இருந்தே தான் நான் கிளம்பி நான் ஃபாரின் போகணும், நான் திரும்ப வரும்போது இந்த வீடு நான் திருப்பி இருக்கணும் அப்படி. அப்போ நான் சொன்னேன், சரி தைரியமாக போங்க, ஆண்டவர் நமக்கு இந்த காரியத்தை நமக்கு நன்மையானதாக தருவார் அப்படி சொல்லி நான் நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு நாங்கள் ப ஒரு சர்ச்சுக்கு ஒழுங்காக போய்கிட்டு இருந்தோம். அந்த சர்ச்சில் பாஸ்டர் வீட்டில் வந்து ஜெபம் பண்ணி காலையில் அவங்கள கொண்டு ஏர்போர்ட்டில் கொண்டு விட்டுக்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் திங்ஸ் எல்லாமே நான் எடுத்துக்கிட்டு நாங்கள் இங்கே ஐரணிபுரத்தில் வந்து வாடகைக்கு இருந்தோம். அப்போ அங்கே வந்து ஒரு நாலு நாள் ஆகையில் திரும்ப என் ஹஸ்பண்டு சொன்னாங்க, என் ஹஸ்பண்ட்கிட்ட இந்த ஃபோன் எதுவுமே வரல. அப்போ திரும்ப திரும்ப ஃபோன் அடித்த உடனே ப அவங்க ரூமில் இருந்து ஒருத்தங்க எடுத்து சொன்னாங்க, அவங்க ரொம்ப முடியாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க அப்படின்னு. அப்போ பார்த்தா அவங்க அந்த அந்த சர்ப்பத்தோட ஆவி வந்து திரும்ப அவங்கள தாக்கி இருந்து தாக்கி அவங்க அந்த சர்ப்பத்தை போல் காலு கையெல்லாம் அப்படி பிணைச்சி ஒரே வாந்தி நாக்கெல்லாம் வெளியே தள்ளி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போ சொன்னாங்க, நான் இறந்து தான் இங்கேருந்து வருவேன், நீ என்னை பற்றி நீ யோசிக்காத, நீ பையனை மட்டும் நல்லா பார்த்துக்க அப்படின்னா. அப்போ நான் சொன்னேன், உங்கள் நம்மளை ஆண்டவர் இவ்வளோ தூரம் உயர்வான இடத்துல வச்சுருக்காரு, அப்போ நம்ம அவரை மட்டும்தான் தேடிட்டு இருக்கோம், ஒரு நாள் நம்மளை அவர் வெட்கப்படுத்த மாட்டார் அப்படின்னு சொல்லி அந்த அப்படி அவங்களுக்கு ஆறுதல் சொன்னேன். ஆனாலும் அவங்க சொன்னாங்க, நீ வந்து அவங்க தங்கச்சியெல்லாம் ஹிந்துவாக இருக்கிறதுனால அவங்க சொல்லுவாங்க, திரும்பவும் நீங்கள் அதே இதில் வாங்க, நமக்கு ஏதாவது ஒரு பூசாரி ஏதாவது பார்த்து வீட்டில் நமக்கு பழையபடியே அப்பா கொடுத்த மாதிரி நமக்கு வந்து வீட்டில் கோழி ஆடெல்லாம் வெ வெட்டி அந்த இடத்துல கொடுத்தா அவனுக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், ஆண்டவர் எங்களை இந்த இதோடு நாங்கள் அழிஞ்சு போனாலும் பரவாயில்லை, நான் திரும்ப இனி அந்த இதை திரும்பி பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ திரும்ப அவங்கள அங்கே இருந்து ஐசியூவில் இருந்து டாக்டர் வந்து இவங்களை வந்து இவங்க இங்கே வரும்போது அவங்க உயிரோடு வராங்களா இறந்து வராங்களான்னு தெரியாது, அப்படி ஒரு சர்டிஃபிகேட் அடித்து அங்கே இருந்து அவங்கள திரும்ப அனுப்பி விட்டாங்க. இங்கே வந்து இறங்கும்போது நல்ல முடியாமல் தான் ஏர்போர்ட்டில் வந்து இறங்குனாங்க. நான் நிறைய ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன், ஆண்டவரே எங்களை வெட்கப்படுத்திடாதுங்கப்பா, ஏன்னா எல்லாரும் எங்களை அவங்க இதில் கூப்பிட்டுக்கிட்டே இருந்த டைம்லேயும் நான் வந்து அங்கே போகாமல் இதிலே ஆண்டவரையே பிடிச்சிட்டு நான் நின்னதுனால எனக்கு திரும்ப இப்படி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நாங்கள் முன்னால் போன அந்த சர்ச்சிலே தான் அவங்கள கொண்டு வச்சு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். திரும்ப அதுக்கப்புறம் படிப்படியாக அவங்களுக்கு நான் நிறைய பொருத்தனைகளோட ஏழு நாள் உபவாசம், இருபத்தொரு நாள் உபவாசம் அப்படி சொல்லி சொல்லி நாங்கள் நிறைய நாள் இருந்து நாங்கள் ப்ரேயர் பண்ண பண்ண திரும்ப அவங்க அவங்க நல்லா நாங்கள் எனக்கு பையனை வந்து அந்த இது வந்து தாக்குச்சு. தாக்கி அவன் வந்து திடீர்னு வீட்டில் இருப்பான், எங்கேயாவது எழும்பி ஓடிடுவான். நைட்டெல்லாம் அவனை பிடிக்கவே முடியாது, எங்கே போகிறான் எங்கே வாரானே தெரியாது. பார்த்தா ஏதாவது அந்த கல்லறை தோட்டத்தில் போய் கல்லறைக்கு மேலே எல்லாம் கமந்து படுத்திருப்பான். திடீர்னு பார்த்தா வேகமாக ரொம்ப ஸ்பீடாக ஓடுவான். அவனுக்கு அவன் அவனால் கண் எங்கே யாராலையுமே அதை கண்ட்ரோல் பண்ணி அவனை பிடிக்கவே முடியாது. பிறகு ரொம்ப நேரம் ஆன பிறகு ராத்திரி ரெண்டு மணி மூணு மணி இப்படி அவனை நாங்கள் தேடி அலைஞ்சிட்டே இருப்போம். ஆண்டவரே நீங்கள் தந்த பிள்ளைப்பா, அவனை எப்படியாவது எனக்கு திருப்பி காட்டிதாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாஸ்டர் ஃபேமிலியோடு நாங்கள் ஒவ்வொரு இடமா தேடி திரிவோம். அவங்களும் எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களும் நானும் நாங்களும் மாட்டோம். அப்படி நான் சர்ச்சில் தான் உட்காந்து ஜெபம் பண்ணிகிட்ருப்பேன். ஆனால் அந்த பாஸ்டர் அங்கே உள்ள சின்ன சின்ன பையன்மாரையெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு இடமா தேடுவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அவன் எங்கேயாவது ம அந்த புத புதருக்குள்ளாலேயோ இல்லை கல்லறைக்கு மேலேயோ அப்படி தான் படுத்திருப்பான். அவன் அவனை மீட்டு கொண்டு வரும்போது அவனுக்கு மேலே அப்படி ஒரு கெட்ட ஒரு ஸ்மெல் இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் திரும்பவும் இருந்து ஜெபம் பண்ணிகிட்டே இருப்போம். அவனை எங்களால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அப்போ நான் சொன்னேன், ஆண்டவரே இவன் கன்சீவாக இருக்கும்போது மூணு மாதத்தில் டாக்டர் சொன்னாங்க, அந்த குழந்தை உருவமே இல்லை, இதை வந்து அபார்ட் பண்ணிடுங்க அப்படின்னாங்க. நான் தான் சொன்னேன், ஆண்டவர் விதைக்க செய்தவர் கண்ட கண்டிப்பாக அறுவடையில் எனக்கு அது நல்ல பிள்ளையாக கொண்டு தருவார் அப்படி சொல்லி ஜெபம் பண்ணி தான் இவன் எனக்கு ஏழு மா ஏழு மாதம் முடியும் போது இவன் திடீர் மெமரி ரப்சர் ஆகி தான் தன்னால் வெளியே வந்தான். அப்போ நான் சொன்னேன், ஆண்டவர் இந்த குழந்தைய எப்படியாவது என்னை காப்பாற்றி தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு தான் அவனை நான் ஏழு மாதத்தில் இவனை நான் டெலிவரி பண்ணி எடுத்து எடுத்து அப்படி என்னை ஆண்டவர் எல்லா ஊழியக்காரங்களையும் இவனை ஊழியக்காரனாக மாற்றுவார் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி தான் எங்களை இந்த இடத்துல கொண்டு வந்து சேர்த்தாரு. ஆனால் திரும்பவும் ஹஸ்பண்டு வெளிநாட்டிலேருந்து திரும்ப வந்த நேரத்தில் திரும்பவும் நாங்கள் நல்ல உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணி எடுத்து அவங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து திரும்பவும் குடும்பத்துக்குள்ளால பண பிரச்சனை நிறைய வந்துக்கிட்டே இருந்து. அப்போ நான் திரும்பவும் என்ன திரும்ப சொல்லுவாங்க, இன்னும் நான் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னா. வெளிநாட்டுக்கு போகணுன்னு சொல்லக்கூடிய டைமில் எங்கள் கையில் எதுவுமே இல்லை. ஆனாலும் ஆண்டவர் அந்த இடத்துல நான் சொன்னேன், ஏசப்பா உங்களுக்கு சித்தம் இருந்தால் மட்டும் இனி திரும்ப இவங்க வெளிநாட்டுக்கு போட்டு, இல்லைன்னா இங்கேயே உள்ள தினமும் உள்ள வேலைக்கே போயிட்டு வரட்டு அப்படின்னு சொல்லி நான் அப்படி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போ எங்களுக்கு ஆண்டவர் வந்து ஒரு ஒரு நாங்கள் ஒருத்தங்க கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் காசெல்லாம் கொடுத்துருந்தோம். அவங்க வந்து எங்களை திடீர்னு ஏமாத்துனதுனால அந்த காசு எங்கள் கையில் வராமல் இருந்து, இவங்க அந்த போகணுன்னு சொன்ன டைமில் அந்த காசு நகையெல்லாம் எங்கள் கையில் கிடச்ச உடனே நான் அவங்கள்ட்ட சொன்னேன், சரி நீங்கள் அப்போ போகிறதா இருந்தால் போங்க அப்படின்னு. ஆண்டவர் இன்றைக்கி அவங்க போய் ஒரு ஒன்றே கால் வருஷம் ஆகுது. ஆண்டவர் பரிபூரணமாக அந்த இடத்துல எந்த வியாதியோ எந்த அவங்களுக்கு வேலை இல்லாமலோ உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்கள பத்திரமா பாதுகாத்துட்டு வராங்க. ஆனால் நாங்கள் வீடு ஒத்தி கொடுத்துருந்த இடத்துல அவங்க வந்து போன மாதம் மே பத்தாம் தேதி அவங்க வீடு எங்களுக்கு காலி பண்ணி தரணும். அப்போ எங்களால் எங்கள் கையில் காசு இல்லை. அப்போ நான் எங்கள் வீட்டுக்காரங்க சொன்னாங்க, அவங்களுக்கு ஒத்தி ஒத்தியே கூட ஒரு வருஷம் எழுதி கொடுப்போம் அப்படின்னு. அப்போ நான் அவங்கக்கிட்ட போய் கேட்டேன், ஒத்தியை நமக்கு திரும்ப உங்களுக்கு நான் எழுதி தரேன் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்களுக்கு அதுக்கு வில்லிங் இல்லை. அப்போ நான் சொன்னேன், உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் எழுத எழுதுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு, இல்லை நம்பிக்கை தான் பெருசு, நமக்கு இதை எழுத வேண்டாம் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், எழுதாமல் அப்படி இருக்க முடியாது அப்படின்னு. அப்போ எனக்குள்ளால ஒரு உந்துதல், ஆண்டவர் என்கிட்ட பேசிகிட்டே இருந்தார், திரும்ப நீ இந்த வீட்டில் வந்து இருப்பா, ஒன்று இந்த இடத்துல நான் வந்து பெரிய ஒரு இதாட்டு நான் எழுப்புவேன் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு கையில் பைசா ஒத்த ரூபா கூட கிடையாது. ஹஸ்பண்ட் அனுப்ப அனுப்பக்கூடிய பைசா வந்து வீட்டு லோனுக்கு எங்களுக்கு வட்டி கொடுக்க மட்டுமே சரியாக இருக்கும். அப்போ நான் நான் அப்படி ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு நாள் நான் அவங்கள்ட்ட சொன்னேன், வீடு இப்படி சொல்லுவாங்க, அவங்க வந்து திரும்ப வேணும்னு சொல்லுவாங்க, ஆனால் அந்த பத்திரத்தை வந்து திரும்ப எழுத மாட்டேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, என்ன செய்யணும்? அப்போ அது நம்பிக்கையான ஆள் தான், வேண்டாம் நமக்கு அதை எழு எழுதி கொடுக்க வேண்டாம், அவங்க இருந்துட்டு இன்னும் ஒரு வருஷம் இருக்கட்டும், நம்ம அதுக்கடையில் வேலை செய்து திருப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நான் அதில் சொன்னேன், அப்படி அவங்கள எழுதாமல் நம்ம இருத்த முடியாதுல்ல அப்படின்னு. அப்போ அண்ணன்ட்டையும் ஒரு நாள் வந்து கேட்டேன், இப்படி சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா எனக்கு இதுக்குள்ள வழி எதுவுமே தெரியல, ஆனால் எனக்கு வீடு திருப்பணும்னு ரொம்ப வாஞ்சியாக இருக்கேன் அப்படின்னு. அப்போ இங்கே வந்து எனக்காக நல்லா ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணிட்டு நான் திரும்ப வீட்டுக்கு போது போகும்போது பேங்க்லேருந்து ஒரு ஒருத்தங்க சொன்னாங்க, இப்படி நீங்கள் நகை வச்சதெல்லாம் ஏலத்துக்கு வந்து இருக்குது, என்ன பண்ண போகிறீங்கன்னு. அப்போ நான் அதே நகையை வேறு ஒருத்தங்க கிட்ட கொஞ்சம் காசு கேட்டு நான் திருப்பினேன். திருப்பி இன்னொரு இடத்துல நான் கொண்டு அடகு வைக்கும்போது எனக்கு வீடு திருப்பக்கூடிய அளவில் கரெக்டாக அதுக்கு தக்கன ஆண்டவர் எனக்கு காசு தந்தார். மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா எனக்கு திரும்ப பேங்க்லேருந்து அதே நகையை வச்சு எனக்கு காசு தந்து எனக்கு நான் மூணு லட்சம் கொடுத்து நான் வீடையும் திருப்பி எனக்கு பையனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கும் ஆண்டவர் எனக்கு அற்புதமாக அந்த இடத்துல எனக்கு பைசா தந்தார். அதனால் நாங்கள் நாளைக்கு அந்த வீட்டில் நாங்கள் குடியிருக்கலான் குடி போகலான் இருக்கோம். எனக்கு ஆண்டவர் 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 எனக்கு ஒரு பெரிய அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்திருக்காரு. ஹஸ்பண்ட் அந்த இடத்துல நிலையாக இருந்து வேலை செய்யணும். கைக்கு வருமானம் அவங்களுக்கு கரெக்டாட்டு எங்களுக்கு கடன் ப கடனெல்லாம் தீர எங்களுக்கு ஆண்டவர் உதவி செய்யணும். இன்னுமா ஏசப்பா அந்த இடத்துல எனக்கு ஒரு பெரிய அதிசயத்தை செய்திருக்காரு. அதனால் நான் எனக்கு மனசில் எப்படின்னா, நான் நிறைய ஊழியங்களை தாங்கணும், நிறைய கஷ்டப்படக்கூடிய ஜனங்களுக்கு நான் நிறைய ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் நான் அப்படி டக்குன்னு சொல்லிடுவேன். ஆனால் அதுக்கப்புறம் நினைப்பேன், நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லை, ஆனால் நான் எப்படி இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு. ஆனால் அப்பவும் நான் நினைப்பேன், ஆண்டவர் இதெல்லாம் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்து நம்மளை பாதுகாத்தார், இது ஒரு பெரிய கஷ்டமாக. அந்த நேரத்துலையும் என்ன அவர் பலப்படுத்துவார், தாங்க உதவி செய்வார். அந்த நேரத்தில் ஆண்டவர் யார் மூலமாவது என்ன நடத்துவார். அதுபோல் என் ஹஸ்பண்டுக்கு நல்ல வேலையை கொடுப்பார். அவங்க தரக்கூடிய அந்த வருமானத்தில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தருக்கும் நான் ஒவ்வொரு ஊழியங்களுக்கும் நான் நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இன்னுமாட்டு நான் நாளைக்கு அந்த இடத்துல நான் போகிறேன். ஆண்டவர் அந்த இடத்துல எங்களை பத்திரமா பாதுகாக்கணும். நாங்கள் அந்த இடத்துக்கு போனாலும் வீடு க்ளீன் பண்ணக்கெல்லாம் போகும்போதும் பக்கத்தில் இருக்கவங்க சொல்லுவாங்க, இதில் பயங்கரமாக பாம்பு தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னு. ஆனால் நாங்கள் இப்போ ஒரு ஒரு வாரமாட்டம் எங்கள் வீடை க்ளீன் பண்ணக்குன்னே தான் அலைஞ்சிட்டு தினமும் காலையில் போயிட்டு சாயந்தரம் வரைக்கும் வருவோம். திடீர்னு எனக்கு முந்தா நேற்று நைட்டு நல்லா முடியாமல் ஆச்சுது. முடியாமல் ஆனோன்னா நான் நேற்றுக்கு திரும்ப காலையில் போய் என்ன செய்யறதுக்கு, என்ன எனக்கு உடம்புக்கு நல்லா முடியலையே ஏசப்பா, நான் பலப்பட்டுட மாட்டேன் போல இருக்குது அப்படின்னு திரும்ப நான் மூலச்சல்ல போய் மருந்து வாங்கி வீட்டில் கொண்டு வச்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் ந எண்ணெயிலேருந்து மருந்து குடிக்கணும்னு நினச்சேன். அப்புறம் நைட்டு பார்த்தா என் பையனுக்கு ஒரே வாந்தி. வாந்தின்னா அவன் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஒரு மூன்றரை நாலு மணி வரைக்கும் கண்டினியூஸாக வாந்தி. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட தான் சொன்னேன், ஏசப்பா அவனுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது, நீங்கள் அவனை பத்திரமா பாதுகாத்துக்கிடுங்க அப்படின்னு. அவன் வாந்தி பண்ணும்போது அவன் குடல் வர வெளியே வர மாதிரி அப்படி ரொம்ப பிளட்டு அது இது மாட்டும் அப்படி வந்து ரொம்ப ஆள் முடியாமலே படுத்துட்டான். காலையில் தான் சொல்லி, ஆண்டவர் இன்னைக்கு கூட்டத்துக்கும் போகணும், நான் எப்படி இவனை கொண்டு போவேன், எப்படியாவது இவனை நீங்கள் எழுப்பி விடுங்க ஆண்டவர், நாங்கள் உங்களை நம்பி வந்துருங்க, நாங்கள் யாருக்கிட்டையும் வெட்கப்பட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அவனுக்கு நெஞ்சி வயரெல்லாம் தடவி தடவி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அவன் சொன்னான், அம்மா என்னால் முடியலை, ஒரு இடமுமே போக வேண்டாம், இன்னைக்கு வரோம் நம்ம இப்போ கூட்டத்துக்கு போக வேண்டாம். அப்போ நான் சொன்னேன், நாளைக்கு நம்ம வீட்டில் ப்ரேயர் இருக்குது, அதனால நம்ம இன்னைக்கு கண்டிப்பாக போய் தான் ஆகணும். ஆண்டவர் எவ்வளோ அதிசயமாக நமக்கு வீடு திருப்பதுக்கு அவர் உதவி பண்ணார். அந்த இடத்துல நான் அதை போய் சொல்ல வேண்டாமா எல்லாருக்கும்? அவர் செய்த நன்மையை நம்ம ஒவ்வொரு நாளும் சொன்னாதான் மற்றவங்களுக்கும் அது தெரியும். ஆண்டவரை பலமாக பிடிச்சி பிடிப்போம் மக்களை, நமக்கு எதுவுமே வராது அப்படின்னு சொல்லி நான் இருந்து அழு அழுது அழுது நான் அவனுக்காக ஜெபம் பண்ணேன்.
Praise the Lord. சுருக்கமாக சொல்லி முடியுங்க, டைம் ஆகிட்டு இருக்கு. Praise the Lord.
அப்புறம் காலையில் நான் எனக்கு வேலையை முடிக்கும்போது அவனும் அதுக்கப்புறம் படார்னு எழும்பி வேகமாக உடம்பை கழுவிட்டு, சரியம்மா நம்ம இப்போ ப்ரேயருக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவனை நானும் மாட்டேன் தலை கூட்டத்துக்கு வர ஆண்டவர் கிருபை செய்தார்.
Praise the Lord. இந்த குறிப்பெல்லாம் ஜெபம்.
வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.